அனைவருக்கும் வணக்கம். பன்னிரெண்டாம் வகுப்பு அணி இலக்கணம் பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய ஏகதேச உருவக அணி, இதனை மிகச் சரியாக எப்படி எழுதுவது என்பதை இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். பெரும்பாலான உரைகளில் தவறாகவே கொடுத்துருக்குறாங்க. ஒவ்வொரு உரையும் ஒவ்வொரு மாதிரி சொல்லுது. அதில் எந்த உரை மிகச்சரி என்பவற்றையெல்லாம் அடுத்தடுத்து பார்க்க இருக்கிறோம். முதல்ல ஏகதேச உருவகணி சான்றுடன் விளக்குக அல்லது கீழ்காணும் குறட்பாவில் ஏகதேச உருவகணி பயின்று வருவதை விளக்குக. இப்படி கேள்வி கேட்கப்பட்டால் எப்படி எழுதுவது என்பதை பார்க்கலாம். அதற்கு முன்பு ஏகதேச உருவகணி அப்படின்னா ஏகம் என்றால் ஒன்று, ஒரு பகுதியை மட்டும் உருவகம் செய்வது என்பது பொருள். சரி, முதல்ல அணி இலக்கணம். ஒரு செய்யுளில் இரண்டு பொருள்களில் ஒன்றை உருவகம் செய்துவிட்டு மற்றொன்றை உருவகம் செய்யாமல் விட்டுவிடுவது ஏகதேச உருவக அணி எனப்படும். சான்று அல்லது எடுத்துக்காட்டு. சினம் என்னும் சேர்ந்தாரை கொல்லி, இனம் என்னும் ஏமப்புனையைச் சுடும். இதுதான் குறள். அடுத்து விளக்கம். இந்த குறளுடைய பொருளை சுருக்கி எழுதிக்கிடணும். அதாவது சினமாகிய நெருப்பு இது தன்னை மட்டுமல்லாமல் தன்னுடைய பாதுகாப்பு தெப்பமாக இருக்கக்கூடிய சுற்றத்தையும் அழித்துவிடும். அடுத்து அணி பொருத்தம். இந்த குறளில் வள்ளுவர் சுற்றத்தை பாதுகாப்பு தெப்பமாக உருவகம் செய்துள்ளார். ஆனால் சினத்தை நெருப்பாக உருவகம் செய்யவில்லை.
இவ்வாறு ஒரு பகுதியை மட்டும் உருவகம் செய்துள்ளதால் இது ஏகதேச உருவக அணி ஆயிற்று. சரி, அடுத்து உரைகளில் இது எப்படி கொடுக்கப்பட்டிருக்குது என்பதை பார்க்கலாம். இந்த பாடத்திட்டம் வந்து ஆறு வருஷம் முடிவடைஞ்சிருச்சு. ஆனாலும் இந்த அணி பற்றிய சந்தேகம் மட்டும் இன்னும் தீர்ந்த பாடில்லை. இது மாணவர்களுக்கு மட்டும் இல்லை, ஆசிரியர்களுக்குமே. ஏன்னா உரைகளில் இதனை எழுதுனதே ஒரு ஆசிரியர் தான். பெரும்பாலும் ஆசிரியர்கள் தான் எழுதியிருப்பாங்க. எல்லா உரைகளுமே தவறு. நான் பார்த்த வரைக்கும் பழைய உரை ஒன்று, அதாவது அழகிய தமிழே அப்படின்னு ஒரு உரை இருந்துச்சு, இப்போ வரல அது. அது மட்டும் சரியாக இருந்துச்சு. அப்புறமா வெற்றிக்கு வழி இந்த உரையும் சரியாக இருந்த மாதிரி ஒரு நினைவு. மற்ற உரைகளான டான், எல்லாரும் விரும்பி வாங்கக்கூடிய டான், பாரதின்னு சொல்லக்கூடிய இப்போ கொஞ்சம் ஃபேமஸாக இருக்கக்கூடிய உரை, சுறா, டால்ஃபின், எல்லா உரைகளுமே குறிப்பாக இந்த ஈசி சொல்லவே வேண்டாம், முழுக்க முழுக்க தவறு. அப்படி என்ன தப்பு தான் இருக்குது அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். பெரும்பாலும் நமக்கு ஏகதேச உருவகணி அப்படின்னு சொன்னாலே நம்ம காலங்காலமாக அந்த பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார் அப்படிங்கிற குறளை தான் எடுத்துக்காட்டுக்கு பயன்படுத்திக்கிட்டு இருந்தோம். இந்த குறள் சினம் என்னும் சேர்ந்தாரை கொல்லி அப்படிங்கிற குறள் வந்து நமக்கு புதுசு. அதனால பெரும்பாலானோர் அந்த குறளில் உள்ள கருத்தை இங்கே கொண்டு வந்து குழப்பிட்டாங்க பெரும்பாலான உரைகளில். இதில் ஒருபடி மேலே போய் இந்த ஈசி மாதிரியான உரைகள் என்ன பண்ணியிருக்காங்கன்னு சொன்னால், அந்த சான்றை கூட மாற்றாமல் அப்படியே அங்கே பிறவி பெருங்கடல் அந்த குறளை வச்சு நம்ம எப்படி எழுதுவோமோ அதை அப்படியே கொண்டு வந்து இங்கே எழுதிட்டாங்க, எந்த மாற்றமும் இல்லாமல்.
சரி, இதற்கு முன்பு தான் இப்படி இருந்துச்சு. இந்த வருஷம் பாடத்திட்டத்தை கொஞ்சம் மாற்றிருக்கிறாங்க, அப்போ உரைகள்லையும் மாற்றம் செஞ்சுருக்கிறாங்க. அப்பொழுதாவது இந்த தவறுகளை எல்லாம் சரி பண்ணியிருக்காங்களா அப்படின்னு பார்த்தோம்னா அப்பவும் எந்த மாற்றமும் இல்லை. இதிலிருந்து என்ன தெரியுதுன்னா, இந்த உரைகள் அனைத்துமே காசு சம்பாதிக்கிறதுக்கு மட்டும்தான். மாணவர்களுடைய நலனில் எந்த உரைக்குமோ எந்த ஒரு அக்கறையும் இல்லை. ஏதோ முதல்ல எழுதி முடித்து வித்துறணும், இது ஒன்று தான் நோக்கமாக இருக்குது. சரி, அடுத்து இந்த டான் மற்றும் பாரதி இந்த இரண்டு உரைகளுமே என்ன தப்பு பண்ணியிருக்காங்கன்னா, அணி இலக்கணம் சரி, சான்று சரி, அணி பொருத்தத்தில் வந்து தவறு பண்ணியிருக்கிறாங்க. என்ன குறிப்பிட்டிருக்காங்கன்னா, இதை வாழ்க்கை கடல் அப்படிலாம் குறிப்பிட்டிருக்கிறாங்க. வாழ்க்கையை கடலாக உருவம் செய்யவில்லை. நல்லா யோசித்து பாருங்க. சினம் என்னும் சேர்ந்தாரை கொல்லி இனம் என்னும் ஏம புனையச் சுடும். இங்க வாழ்க்கைங்கிற வார்த்தை எங்க இருக்குது? சரி, கடலுங்கிற வார்த்தை எங்க இருக்குது? எதுவுமே இல்லை. இந்த புனை, அதாவது தெப்பம் என்ற ஒரு சொல்லு மட்டும்தான் இருக்குது. அங்க அந்த குறள்ல இந்த தெப்பங்கிற சொல்லு இல்லை. ஆனா இறைவனுடைய திருவடி தெப்பமாக உருவகம் செய்யப்படவில்லைன்னு வரும். அந்த தெப்பங்கிற வார்த்தையை எடுத்துக்கிட்டு அதுவும் இதுவும் ஒண்ணுதாங்கிற மாதிரி குழப்பிருக்கிறாங்க நிறைய பேர். இந்த டான் மற்றும் பாரதி உரையில வாழ்க்கை கடலாக உருவகம் செய்யப்பட்டுள்ளது அப்படிலாம் கொடுத்துருக்குறாங்க. வாழ்க்கை கடலெல்லாம் இங்கே வரவே இல்லை இந்த குறளில். இங்கே என்னன்னா ரெண்டே ரெண்டு விஷயம்தான். சுற்றம் வந்து தெப்பமாக உருவகம் செய்யப்பட்டிருக்குது, சினம் வந்து நெருப்பாக உருவகம் செய்யப்படலை. நாம தான் சினம் என்னும் நெருப்பு, ஏன்னா சுடும் என்று சொன்னதுனால அப்போ நெருப்பு தான் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம். இன்னும் சில பேர் என்ன சந்தேகம் கேட்குறாங்கன்னு சொன்னால், புனை அப்படின்னா தெப்பம், தெப்பம்னா நீர்நிலை. ஆனால் புத்தகத்தில் படகு படம் போட்டு வச்சிருக்காங்களே எதுக்கு? இது சில பேருடைய சந்தேகம்.
புனை அதாவது தெப்பம் என்ன என்ன அர்த்தம்னா நீரில் மிதக்கக்கூடியது என்று பொருள். நீரில் முதக் மிதக்கக்கூடிய ஒரு பொருள். அது படகோ அல்லது வேறு மரக்கட்டை ஏதோ ஒன்று. ஆனால் இது பாதுகாப்பு தெப்பம் என்று சொன்னதுனால படகு படகைத்தான் நம்ம சொல்ல முடியும். ஏன்னா அதுதான் பாதுகாப்பானது. மரக்கட்டை வந்து பாதுகாப்பு இல்லை, அது அதை பிடிச்சி தொங்கிட்டு போகலாமே தவிர ஆனால் பாதுகாப்பு இல்லை. அதனால தான் படகு படம் கொடுத்துருக்குறாங்க. சரி, அதனால் மாணவர்களும் ஆசிரியர்களும் தயவு செய்து இந்த உரைகள் வியாபாரத்துக்காக இருக்கக்கூடிய உரைகளை பார்த்து குழம்ப வேண்டாம் யாரும். இந்த பதிவு மூலமாக உங்களுக்கு ஓரளவு ஒரு சரியான விளக்கம் கிடைச்சிருக்கும். மேலும் நீங்கள் ஏதாவது உரைகளில் தவறாக பார்த்தாலோ அல்லது நான் குறிப்பிட்ட மாதிரி சரியாக பார்த்தாலோ நீங்கள் எந்த உரையை பயன்படுத்துகிறீங்க, அதில் சரியாக இருக்குதா தப்பாக இருக்குதா அப்படிங்கிறத நம்மளுடைய கருத்து பகுதியில் கருத்திடுங்க. உங்களுடைய ஆதரவுக்கு நன்றி.